அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 173 தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்த நிலையில் அந்த தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பு எப்படி உள்ளது என சர்வே எடுக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவராமன், அதிமுக சர்வேவின் பின்னணி என்ன? அதன் அடிப்படையில் EPS தேர்தல் பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளாரா? மாவட்ட செயலாளர்களை எடப்பாடி பழனிசாமி வறுத்தெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதே, இதன் விவரம் என்ன?
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்கள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதுவரை 173 தொகுதிகளில் அவர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்திருக்கிறார். 10,000 கிலோமீட்டர் அவருடைய பிரச்சார வாகனத்தின் மூலமே பயணம் செய்து பொதுமக்களை சந்தித்து தற்பொழுது திமுக ஆட்சியின் அவலங்கள் குறித்தும் திமுக ஆட்சியில் நடைபெற்று வரக்கூடிய சட்டம் ஒழுங்கு குறித்தும் பல்வேறு விஷயங்களையும் அவர் பேசியிருக்கிறார். 173 தொகுதிகள் அவர் பயணம் செய்திருந்தாலும் இதுவரை மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கிறது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பது எப்படி இருக்கிறது என்பது குறித்து ஒரு மறைமுக சர்வேவை எடுப்பதற்கு தற்பொழுது அவர் ஒரு சர்வே நிறுவனத்திடம் இந்த பணிகளை அவர் அளித்திருக்கிறார். அதே போன்று அஇஅதிமுகவை சேர்ந்த IT wing survey நிறுவனமும் இது குறித்த ஆய்வினை தற்பொழுது எடுத்து வருகிறது. வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை தற்பொழுது ஒதுக்கி வைத்துவிட்டு அதிமுக கடந்த தேர்தலில் கோட்டை விட்ட தொகுதிகளை முழு கவனம் செலுத்துமாறு நிர்வாகிகளிடம் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். தற்பொழுது அவர் பல்வேறு தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொண்ட பொழுது அவர் பெண்களிடமும் அதே போன்று வியாபாரிகள், மீனவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு மக்களிடமும் அவர் தனியாக ஆலோசனை கூட்டங்களும் நடத்தி அவர்களுடைய ஆலோசனைகளையும் பெற்றிருக்கிறார். வரக்கூடிய தேர்தலில் தேர்தல் அறிக்கை வெளியிடும் பொழுது அந்த தேர்தல் அறிக்கையில் இந்த முக்கிய திட்டங்கள் இடம்பெறுவதற்காக அந்த பயணத்தினை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அதே போன்று வரக்கூடிய தேர்தலில் பெண்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகையை 1500 தருவதற்கு தற்பொழுது அதிமுக திட்டமிட்டிருக்கிறது. அதே போன்று ஒவ்வொரு பொங்கல் பண்டிகையின் பொழுது 2500 வரை தர வேண்டும் என்றும் தொடர்ந்து அவர் வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில் வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆளும் திமுக அரசு 2000 முதல் 3000 வரை தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதை வலியுறுத்தியும் அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறார். இந்த நிலையில் அவருடைய தேர்தல் அறிக்கை ஒருபுறம் தயார் செய்யக்கூடிய பணிகள் நடைபெற்று வந்தாலும் தற்பொழுது அந்த பிரச்சார பயணத்தின் வலிமை எப்படி இருக்கிறது, தற்பொழுது தேர்தல் நடந்தால் அதில் எத்தனை தொகுதிகளை அதிமுக வெற்றி பெறும் என்று இந்த சர்வே எடுக்கக்கூடிய பணிகளை தற்பொழுது அதிமுகவிற்கு தற்பொழுது இணக்கமாக இருக்கக்கூடிய அந்த சர்வே நிறுவனம் பணிகளை தொடங்கி இருக்கிறது. கடந்த தேர்தலை பொறுத்தவரை கொங்கு மண்டலம் மற்றும் வட மாவட்டங்களில் எதிர்பார்த்த வெற்றியை அதிமுக பெற்றிருந்த நிலையில் தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பார்த்தோம்னால் அதிமுக கோட்டை விட்டிருந்தது. இந்த முறை அது போன்ற வெற்றியை பெற வேண்டும் என்று தொடர்ந்து அவர் முத்துராமலிங்கர் தேவரை கையில் எடுத்திருக்கிறார். இது தென் மாவட்ட மக்களின் ஓட்டுகளை பெற்றுத்தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று முத்துராமலிங்கர் தேவர் ஜெயந்தி அன்று அவர் நேரடியாகவே பசும்பொன் சென்று அவருடைய அந்த நினைவிடத்தில் மரியாதை செலுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய தேர்தலை முன்வைத்து முத்துராமலிங்கர் தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்றும் தொடர்ந்து மத்திய அரசை வலியுறுத்தி வரக்கூடிய நிலையில் இந்த பணிகள் அனைத்தும் விரைவில் வெற்றிகரமாக நடந்து முடிந்தால் அது அதிமுகவிற்கு சாதகமாக அமையும் என அவர் எதிர்பார்க்கிறார். அதற்காகத்தான் தற்பொழுது இந்த சர்வே எடுக்கக்கூடிய பணிகள் தற்பொழுது தொடங்கியிருப்பதாக பார்க்கப்படுகிறது.